செங்கல்பட்டு மாவட்டத்தில் மகாபலிபுரத்தில் சாலை ஓரமாக ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு வந்த ஐந்து பெண்கள் ஆடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுட்டு சாலையோரமாக உட்காந்து உணவருந்திட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்க உணவருந்திட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருந்த இந்த சமயத்தில் அதிவேகமாக வந்த கார் அந்த ஐந்து பெண்கள் மீதும் மோதிருக்கு. அந்த கார் மோதினதில் அந்த ஐந்து பெண்களுமே உயிரிழந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அந்த காரை மடக்கி பிடிச்சிருக்காங்க அந்த பகுதியில் வந்த வாகன ஓட்டிகள். அந்த காரை மடக்கி பிடிச்சி அதில் இருந்த ஓட்டுநரை சரமாரியாக அடித்து அவரை தர்ம அடி கொடுத்துருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அந்த ஐந்து பெண்களுமே பலியாக இருக்காங்க. ஆடு மேய்ப்பதற்காக மேய்ச்சலுக்காக சாலையோரமாக ஆடுகளை மேய் மேய்ச்சலுக்கு விட்டுட்டு அங்கே உட்காந்து உணவருந்திட்டு இருந்த அந்த பெண்கள் மேலே காரை ஏற்றி கொன்றிருக்காங்க அந்த போதை ஆசாமி. இதுக்கு முதலமைச்சர் நிவாரணமும் அளித்திருக்காரு. ரெண்டு லட்சம் ரூபாய் தலா ஒருவர் வீதம் ரெண்டு லட்ச ரூபா நிவாரணமும் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி இந்த சாயந்தரம் நடந்த இந்த சம்பவம் ரொம்பவே பேரதிர்ச்சியாக ஆக்கியிருக்கு. சாலையோரமாக உணவருந்திட்டு இருந்த ஐந்து பெண்கள் மீது கார் ஏறி அவங்க அஞ்சு பேருமே சம்பவ இடத்துலையே இறந்து போனது அந்த கிராம மக்களை ரொம்பவே சோகத்துக்குள்ளே ஆழ்த்தியிருக்கு. அவங்க பண்டித மேடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சார்ந்த அந்த ஐந்து பெண்களும் இன்றைக்கி கார் மோதி விபத்துக்குள்ளாகி அவங்க இறந்துருக்காங்க.